Kuviyam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய குவியம் ரிவ்யூ நிகழ்ச்சியூடாக Thayakkam குறும்படத்தினுடைய விமர்சனத்தினூடாக இணைந்து கொள்ளலாம். இந்த குறும்படமானது யாழ் மருத்துவ பீட நாற்பத்தி ஆறாவது பிரிவு மாணவர்களால் ஒரு உண்மை சம்பவத்தின் கருப்பொருளை தழுவலாக கொண்ட இயக்கம், நடிப்பு, கேமரா, எடிட்டிங் என அனைத்துமே நாற்பத்தி ஆறாவது பிரிவு மாணவர்களால் முற்று முழுதாக எடுக்கப்பட்ட ஒரு சமூக விழிப்புணர்வு சார்ந்த ஒரு குறும்படமாக காணப்படுது. இந்த குறும்படத்தினுடைய கதைக்களத்தை எடுத்துக்கொண்டா ஆரம்பத்துல ஒரு பரபரப்பான இரத்த கரைகள் படிந்த ஒரு மோட்டார் சைக்கிள் பயணம். இவர்கள் எங்க போகிறார்கள், எதனால இவர்களுக்கு இந்த இரத்த கரைகள் ஏற்பட்டது, இந்த ஒரு இரத்த கரைகளுக்கு பின்னால மறைந்திருக்கின்ற சம்பவங்கள் என்னென்ன, இதற்கு யாரெல்லாம் காரணமானவர்கள், இறுதியாக ஒரு உயிர் வந்து காப்பாற்றப்பட்டதா இல்லையா, இப்படியான எக்கச்சக்கமான கேள்விகளோட ஆரம்பிக்கின்ற இந்த ஒரு குறும்படம் நம்மை சுற்றி நடக்கின்ற எத்தனையோ சிறு சிறு குற்றங்கள், அது வந்து குற்றம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு நடக்கின்ற சின்ன சின்ன விஷயங்கள், இந்த விஷயங்களை எத்தனையோ பேர் தடுக்காமல் விட்டதால ஏற்படுகின்ற பாரதூரமான விளைவுகள், இவ்வாறான சின்ன சின்ன குற்றங்களால ஒரு உயிரே பறிக்கப்படக்கூடிய வாய்ப்பு வந்து அதிக அளவில் இருக்கு அப்படின்றத வெளிச்சம் போட்டு காட்டுற விதமாகவும், ஒருவேளை இந்த குற்றங்கள் எல்லாம் அவருக்கு அருகில் இருப்பவர்களால தடுக்கப்பட்டிருந்தால் என்னென்ன நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு பிளாஷ்பேக்கோடையும் நகர்ந்து செல்லுகின்ற இந்த ஒரு கதைக்களம் இறுதியில ஒரு ஒற்றை கதறலோட நிறைவடையுது. சரி, இந்த குறும்படத்தினுடைய காட்சி அமைப்புகள் எப்படியானதாக அமைஞ்சிருக்குன்னு பார்க்க போனா, ஆரம்பத்துல அதாவது இந்த ஓப்பனிங் சீன்லயே குப்பை போட வேண்டாம் என்ற ஒரு போர்டை வந்து மாற்ற விதம், பிளஸ் அந்த போர்டை மாத்தி அடுத்த நாள் காலையிலேயே அந்த இடத்துல வந்து குப்பை போட்டு செல்லுகின்ற நபர், இந்த இரண்டு விஷயங்களையும், அதாவது அந்த போர்டு மாற்றுறதையும் குப்பை போட்டு செல்றதையும் பார்த்து கொண்டிருக்கிற அந்த பக்கத்து வீட்டுக்காரர், இப்படியாக இந்த ஆரம்ப சீன் எடுத்திருக்கிற அந்த ஒரு விதமாக இருக்கலாம். இவ்வாறாக இந்த சீன் அப்படியே கட் பண்ணினா இதுக்கு அடுத்த சீன், அதாவது வந்து ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்துல அதிகாலை பொழுதுல எப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடக்கும், அதாவது ஒரு இதமான ரேடியோ பாடலோட ஆரம்பிக்கின்ற அந்த காலை பொழுது, தொடர்ந்து அந்த கேலண்டர் பேப்பரை கிழித்து விடுறது, தொடர்ச்சியாக அந்த கேலண்டர்ல இருக்கிற சாமி படங்களுக்கு வந்து அந்த ஒரு ஊதுபத்தி கொளுத்துறது, இப்படியாக ஒரு காலை பொழுது எப்படி ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்துக்கு அமையுமோ அது வந்து அவ்வளவு அழகாக காட்டப்பட்டிருக்கு. இதை கட் பண்ணினா அப்படியே அடுத்ததா வர சீன், அதாவது வந்து அந்த கேலண்டர் டேட்டை கிழிக்கிறதுல இருந்தே இந்த இரண்டு சீனையும் தொடர்ச்சியாக கொண்டு வந்திருக்கிற விதம் அழகா இருக்கு. அதாவது வந்து ஒரு மாணவி, பல்லாயிரக்கணக்கான கனவுகளை சுமந்து செல்கின்ற மாணவி, அந்த கனவுகளுக்குரிய அந்த ஒரு அடித்தளத்தை அடையிறதுக்கான முதல் நாளில காலடி எடுத்து வைக்க போகின்ற போது அந்த காலை பொழுதுக்கான செயற்பாடுகளை ஒன் பை ஒன்னா காட்டுற விதம், அதுலயுமே குறிப்பாக அந்த மிரர்ல இருந்து அவருடைய என்ட்ரியை கொடுக்குற அந்த விதமாக இருக்கலாம். இவ்வாறான தொடர்ச்சியான காட்சி அமைப்புகளை தொடர்ந்து அடுத்ததாக வருகின்ற அந்த ஒரு பரபரப்பான கட்டம், அதுலயுமே குறிப்பாக இந்த சம்பவங்கள் அனைத்தும் எப்படி ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட போகுது அப்படின்றத மாறி மாறி காட்டிக் கொள்கின்ற அந்த ஒரு விதம் வந்து இனி அடுத்ததான் என்ன நடக்க போகுது, இந்த சம்பவங்களுக்கு என்ன தொடர்ச்சி தன்மை ஒன்று வரப்போகுது, இதால எப்படி இது நடக்கும் அப்படின்னு எக்கச்சக்கமான கேள்விகளையும் ஒரு ஆர்வத்தையும் அதிகரிக்க செய்யுது. அதே மாதிரி அந்த இறுதி காட்சிகளின் போது இந்த சமூகத்துல நடக்கிற ஒட்டுமொத்த அந்த சின்ன சின்ன தவறுகளையும் ஒரே இடத்துல முடிச்சு போட்டு காட்டுற விதத்துல காட்டியிருக்கிற விதமுமே அவ்வளவு அழகாக இருக்கு. அதனை தொடர்ந்து அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல காட்டப்படுகின்ற அந்த காட்சி அமைப்புகள், அதாவது வந்து இப்படியான சம்பவங்கள் எல்லாம் யார் யாரால எவ்வளவு எளிமையாக தடுக்கப்பட்டிருக்கலாம், இதால ஒரு உயிரை எப்படி காப்பாற்றி இருக்கலாம்ன்றது அவர்கள் சொல்ல வருகின்ற விதம் வந்து அந்த கருப்பொருளை அப்படியே ஆணித்தரமாக மனதுல பதிய வைக்கிற விதத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கு. மற்றும் இறுதியில வெறுமனே இந்த சமூகத்துல இருக்கின்ற அந்த சின்ன சின்ன தவறுகளை மட்டும் சுட்டி காட்டாம ஒரு போலீஸ் கேஸ் ரேஞ்சுக்கு போனாலும் பரவாயில்ல, எங்களோட பைக்ல கூட்டிட்டு போகலாம் அப்படி என்று சொல்லுகின்ற அந்த ஒற்றை வார்த்தை மூலமாக பொதுநலமான மனிதர்களும் இந்த உலகத்துல இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை காட்டி இருக்கிறது. இன்னுமே பார்வையாளர்களுடைய மனதுல வந்து இன்னும் ஒரு விதமான எமோஷனலான ஃபீலிங்ஸை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யறதோட இறுதியில இந்த குறும்படத்தை அந்த தாயின்ற ஒற்றை கதறலோட நிறைவடைய செய்திருக்கிற அந்த ஒரு விதம் வந்து நாங்கள் அனைவரும் விடுகின்ற அந்த சின்ன சின்ன பிழைகளை வந்து அதை செய்யும் போது செய்ய விடாம தடுக்கிற ஒரு விதத்துல ஆழமாக பதிய செய்கிற விதத்துல உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த குறும்படத்தினுடைய இசையை பற்றி சொல்ல போனா பெரும்பாலான இடங்கள்ல வந்து ஒரிஜினல் சவுண்ட் தான் பாவிச்சிருக்கிறார்கள். அதாவது வந்து இது வந்து ஒரு நேச்சுராலிட்டியை ஏற்படுத்துது. எங்களுக்கு பக்கத்திலேயே ஒரு சம்பவம் நடக்கிற மாதிரியான அந்த ஒரு ஃபீலிங்ஸை இப்படியான அந்த நேச்சுரலான மியூசிக் மூலமாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே மாதிரி அந்த இறுதி காட்சிக்கு தேவைப்படும் போது பயன்படுத்தி இருக்கிற அந்த ஒரு மியூசிக் அது வந்து அந்த காட்சியினுடைய பரபரப்பு தன்மையை வந்து அதிகரிக்கிறதுக்கு நிச்சயமாவே உதவி செய்யுது. அதே மாதிரி இறுதியாக அந்த சோஷியல் மெசேஜ் ஒன்று சொல்லும் போது ஒலிக்கப்படுகின்ற அந்த ஒரு மென்மையான இசை கூடவே அந்த காட்சி அமைப்புகளை இதுவரை நேரமும் பார்த்து கொண்டிருந்த அந்த ஒரு ஃபீலிங்ஸினுடைய ஆழத்தின் தன்மையை இன்னும் அதிகரிக்கிறதுக்கு உதவுது. இவ்வாறாக ஒரு உண்மை சம்பவத்தினுடைய ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த தயக்கம் என்கின்ற குறும்படம் நிச்சயமாக அனைவருடைய மனதிலையும் ஆழமாக பதிந்து ஒவ்வொரு தனி மனிதருடைய மனதில இருந்துமே மாற்றத்தை கொண்டு வரும் விதத்துல உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த குறும்படம் வெற்றி அடைகிறது மட்டும் இல்லாம ஒரு சமூக மாற்றத்துக்கான பாதையை இட்டு செல்றதுக்கும் இந்த குறும்பட குழுவினர்களுக்கு, அதாவது யாழ் மருத்துவ பீட நாற்பத்தி ஆறாவது பிரிவு மாணவர்களுக்கு Kuviyam Media சார்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு Kuviyam Review நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கீர்த்தி. மறக்காம Kuviyam Media-வை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி Kuviyam Media-வோடு இணைஞ்சிருங்க.